அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சனி பெயர்ச்சியால் யாருக்கு சிறப்பான வாழ்வு தரும் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கோச்சாரத்தில் சனி பகவான் தரும் பலன்கள் நான்கு வகையாக பிரிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு துவங்கியதில் இருந்து அனைவரின் வாழ்க்கையும் சற்று பிரமிப்பாகவே உள்ளது. வழக்கத்திற்கு மாறாக இந்த ஆண்டு வருட கிரகங்கள் அனைத்தும் பெயர்ச்சியாகின்றன. அதாவது சனி, குரு, ராகு, கேது என வருடக்கோள்கள் இடம் பெறுவதால் சற்று பய உணர்வுகள் வாழ்க்கையை நகர்த்துகின்றன. மக்களின் மனநிலை இவ்வாறு இருக்க சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு கிடையாது என்ற பொருளை ஒரு பிரிவினர் உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அவரின் அனுபவ அறிவுக்கு எட்டியதை சிலர் கூறுகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க தற்போது சனி பகவான் பற்றிய தகவலை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் இந்த மாதத்தில் சனிக்கிழமையில் இந்த சனி பெயர்ச்சியானது அவர்கள் பெயர்ந்துபட்டார். தனது மூன்றாம் பார்வையால் காலபுருஷன் இரண்டாம் இடமான ரிஷபராசியும், ஏழாம் பார்வையில் காலபுருஷ ஆறாம் இடமும், கன்னி ராசியில் பத்தாம் பார்வையில் காலபுருஷ ஒன்பதாம் இடம் தனுசு ராசியும் பார்க்கிறார். வருட கிரகங்களின் பெயர்ச்சி பலன்கள் எல்லோருக்கும் குறைந்தது மூன்று மாதத்திற்கு முன்பே தெரிய வந்துவிடும். அந்த வகையில் உங்களுக்கு பெயர்ச்சியின் தாக்கத்தை சில வாழ்வியல் நிகழ்வுகள் மூலம் நீங்களே உணர முடியும். சனி பகவானுக்கும் மனித வாழ்விற்கும் நெருங்கிய சம்பந்தம் உண்டு. சனி பகவான் கொடுப்பதை தடை செய்யும் அதிகாரம் வேறு எந்த கிரகத்திற்கும் கிடையாது. விதிப்படி வினைப்படி அவரவர் அனுபவிக்க வேண்டிய சுப அசுப பலன்கள் கோச்சாரத்தில் தனது நியாய தீர்ப்புகளை தயங்காமல் வழங்குபவர் சனி பகவான். கோச்சாரத்தில் சனி பகவான் தனது பலன்களை நான்கு வகையாக பிரிக்கலாம். ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டமத்த சனி, அஷ்டம சனி. ஏழரை ஆண்டுகளில் ஒரு மனிதனை பிடிக்கும்போது ஏற்படுத்தும் கஷ்ட நஷ்டங்களை இரண்டரை ஆண்டுகள் நிகழ்த்துவார் என்பதால் ஏழரை சனியினால் ஏற்படும் பாதிப்பை விட அஷ்டம சனியினால் ஏற்படும் பாதிப்புகள் அதிகம். மூன்று சுஷ்ட அஷ்டம சனி ஏழரை சனியை கடந்தவர்கள் பலர் எந்த பதட்டமும் இல்லாமல் நிதானமாக சனி பகவான் என்றால் யார் என்று கேட்பவர்களும் இருக்கிறார்கள். மூன்று சுற்றிலும் அடி வாங்கி ரண வேதனையில் முட்டும் துணர்ந்தவராக முனிவராக ஞான மார்க்கத்திற்கு முக்தி வழி தேடுபவர்களும் இருக்கிறார்கள். சரி, சனி பெயர்ச்சியால் யாருக்கு நன்மை? ஒருவரின் ஜனன கால ஜாதகத்தை வைத்து கொண்டுதான் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி எந்த ராசிகளுக்கு நல்லது கெட்டது என்பதை முடிவு செய்ய முடியும். தற்போது சனி பகவான் மீன ராசிக்கு செல்வதால் ஒருவரின் சுய ஜாதகத்தில் மீன ராகு, கேது, செவ்வாய், சனி கிரகங்கள் இருந்தால் அவருக்கு சனி பெயர்ச்சியால் பாதிப்பு உண்டு. அவர்களுக்கு நல்ல யோகம் தசாவாக இருந்தால் பாதிப்பில் அளவு குறையும். ஒருவரின் சுய ஜாதகத்தில் மீனத்தில் குரு சுக்கிரன் இருந்தால் இந்த சனி பெயர்ச்சி அவர்களை பாதிக்காது. சனி அவர்களுக்கு இருநூறு மடங்கு யோகமான ஏழரை அஷ்டமித்து சனியாக நடக்கும்.
மீனத்திற்கு செல்லக்கூடிய சனி பகவானால் கீழ்கண்ட, அதாவது கீழே நாங்கள் கூறுமானதான் நடந்தால் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அஷ்டாமத்த சனி, கண்டச்சனி பாதிக்கு என பொருள். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். இவர்கள் திறமை வெளி உலகத்திற்கு தெரியும்படி புகழ் அந்தஸ்து இருப்பார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட லாபகர தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் அதிபர்களுக்கு அரசு உதவி கிடைக்கும். நிலையான நிரந்தரமான லாபம் நிறைந்திருக்கும். அரசாங்க பதவி, அது அரசு உத்தியோகம் உண்டு. அதிகார கௌரவ பதவிகள் தேடி வரும். அரசியல் ஆதாயம் உண்டு. அரசாங்கத்திடம் பாராட்டும் புகழும் பெறுவார்கள். புண்ணிய காரியங்களோடு ஈடுபடுவர். குலதெய்வமே குழந்தையாக பிறக்கும். பிள்ளைகள் குல கௌரவத்தை காப்பாற்றுவார்கள். பிள்ளைகள் அறிவாளியாக புத்தி கூர்மையாக இருப்பார்கள். புத்திரர்களால் நிம்மதி சந்தோஷம் அடைவார்கள். குலதெய்வ அருள் உண்டு. முன்னோர்கள் குலதெய்வத்தால் ஆசீர்வதித்தால் படுவார்கள். சிறப்பான வீடு வாகன யோகம் உண்டு. பூர்வீக சொத்து அனைத்தும் இருக்கிறது. பல அடுக்குமாடி வீடுகள் கட்டுவார்கள். அவர்கள் நினைத்தது நடக்கும். இடம் பொருள் ஏவல் பார்த்து வாக்கு பிரயோகம் செய்வார். அதிகாரமான தெளிவான பேச்சால் அனைவரையும் கவர்வார். தனத்தை பெருக்குவது பற்றியும் தன் குடும்பத்தை காப்பது பற்றியும் சிந்தனை மிகைப்படுத்துவார்கள். எப்பொழுதும் தனது சுய பெருமைகளை பற்றி பிறரிடம் பேசிக்கொண்டே இருப்பார்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வீடு இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு செல்வாக்கு அந்தஸ்து கெடும். இது சொந்த ஊரில் பூர்வீக சொத்தில் குடியிருக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். சனி பகவானின் பார்வையால் இவர் பார்க்கும்போது வேற்றுமொழி பேசுபவர்கள் மத்தியில் வாழும் நிலை, அண்டை அயலருடன் எல்லை தகராறு, கொடுக்கல் வாங்கல் தடை, தாமதம் ஏற்படும். செல்வாக்கு புகழ் அந்தஸ்து கெடும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டுகள் எதிராளிக்கு கிடைக்கும். உழைப்பது நீங்களாக இருக்கும். உழைத்த கூலி பெறுவது வேறு நபராக இருப்பார்கள். பிறரை அண்டி பிழைத்தல் போன்றது நீடிக்கும். கண் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். தன் சுய சம்பாத்தியத்தில் வீடு, வாகனம், சொத்து, சுகம் போன்ற வசதிகள் அடைவார்கள். ஆனால் இவை அனைத்தையும் இளைய மனைவிக்கு அதிக செலவு விரயம் நேரிடும். கடன் தொல்லை உண்டு. சிலருக்கு கடன் பயந்து தலைமறைவாக வாழ நேரிடும். அஸ்தம் புத் அதாவது அதிர்ஷ்டம் புத்தி கூர்மை குறையப்படும். புத்திர தோஷத்தால் சிலருக்கு வம்சம் தலைக்காது. குலதெய்வ அருள் கிடைக்காது. இவர்களெல்லாம் சனி பகவானை நன்கு வணங்க வேண்டும். முதலில் இதற்கு என்ன பரிகாரம் என்றால், சனிக்கிழமையில் வரும் பிரதோஷ நாளில் ஈஸ்வரனை வில்வ இலையால் அர்ச்சனை செய்வது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. சனிக்கிழமை அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உண்ணாவிரதம், மௌன விரதம் இருப்பது மேலும் சிறப்பாகவே இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.